சரவணன் அவரது கொம்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தலைவர்கள் குழுவர் கருவப்படி சொல்கிறார்.
உற்சாகப்படுத்துகிறார். நாட்டுவதற்கு வீரர்கள் சிறப்பாக வீரர்கள்
சிறந்த காலை சிவகங்கை மாவட்டம் சிங்க புலருக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதுப்பட்டி கவியரசு அவரது காலை வெற்றி பெற்றதாக மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளிலே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சேர்த்திடா.
தேவகோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற புதிய ராமநாதபுரம் மாவட்டம் திருமாகாணிக்கு அருகாமையில் இருக்கின்ற வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள். மாட்ட விட்டுறா தம்பி, யாரை தம்பி சேஃபா துண்டு துண்டு சுற்றுறாங்க, ஆரவாரம் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது.
அப்புறம் கை கை கட்டுறது பெருமை சேர்த்திடவா?
கவியரசு அரசன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏழுக்கு வடநாடு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலைநாட்டுவதற்கு
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை மாவட்டம் அந்த பாண்டிய மண்ணின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா கற்களத்தூர் மண்ணிலே ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசு அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா?
அத்துடன் வேடியா கருமணிகள் நாயகனா? மாட்டிவிட்ட உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, லாஸ்ட் பார் ஒரு மினிட், கடைசி ஒரு நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டுவதற்கு வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை சிவகங்கை மாவட்டம் சிங்க புலருக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதுப்பட்டி கவியரசு அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மாட்டுக்காக ஆரவாரம் பண்ணக்கூடாது. எரி மலையா தீ குழம்பா இடிமுழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வாழ்பிடிப்பது அவ்வளவு எதிரோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது பைக் எடுக்கிறீங்களா? உண்மையிலே டூ பிள்ளை கொடுக்க சொல்லலாம். நாங்களும் கம்பெனி போக விழா கமிட்டி போகிறேன். அப்போ கேட்கிறா ஒரு கிராமத்துல ஐயோ நாலு பேர் போகிறது பைக் கூட நீ பஸ் இருக்கீங்க, போய் தள்ளிட்டு வாங்க பைக்கை. போக விழா கமிட்டி நாலு பேர் போக போக அந்த பைக்கெல்லாம் சாத்தி விட்டுவாங்க. அப்படின்னு தெரியாது. பஸ் ரொம்ப நேரம் போராடிட்டு இருக்கா.
உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்குகளை உச்சமிட்ட மாமல்ல மருதுபாண்டிய கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
தேவகோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற புதிய ஓடித்தான் புரியக்கூடாது, புரியக்கூடாது, உட்காரக்கூடாது. சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற மாட்ட விட்டுருவோம், மாட்ட விட்டுருங்க.
விட்டன காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பாக.
டூ மினிட்ஸ் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
நல்லி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
இல்லை கருவத்தை
கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுப்பிலிருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாக வருகிறாங்க, உற்சாக வருகிறாங்க.
பெண்கள் குழந்தை காலை சதிராறு
நான்கு சீட்டியத்தால் மாடுகளிடம் நாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குழந்தை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட கைதட்டுங்க.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் மயிலாயர் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சந்திவீரன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வீரர்களின் ஊக்கம் அருந்து அப்ப வாங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள மருவிப்பட்டி சரவணன்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசை நிலை நாட்டுவதற்கு
சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்குகளை முத்தமிட்ட மாமல்ல மருதுபாண்டியன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
சிங்க புடவைக்கு அருகாமையில் இருக்கின்ற மருது பட்டி சரவணன் அவரது கொம்பர் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி
அப்ப விழா கமிட்டி போக விழா கமிட்டி போக பஸ் கமிட்டி போக. அப்ப எல்லாரும் போவாதீங்க, கூட்டிட்டு போக. ஒரு நாலு பேர் தூக்காங்க, டக்கு கொடுவாங்க, டக்கு கொடுவாங்க. சத்து ரெடிங்க. ஒரு ஆள் கிளம்பிட்டா ஓடாதீங்க, சத்து ரெடிங்க. அப்ப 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 பஸ் கூட்டம் போவாங்க, பஸ் கூட்டம் போவாங்க, பஸ் கூட்டம் போவாங்க, தள்ளி போவாங்க.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாடு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் ஊக்க வளர்ந்து மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை சிறந்த காலை.
கடைசி மூன்று நிமிடம். கைதடிகள் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற யாரும் கூட்டப்படாதீங்க. ஆம்புலன்ஸ் போய் வெளியேற்றுங்க. யாரும் கூட்டப்படாத, நல்லா வீசி விடுங்க. ஏய் கூட்டம் போடாத, அடைக்காத, வாங்க பக்கம். ஆம்புலன்ஸ் பக்கம், ஆம்புலன்ஸ் வாங்க. அப்ப நூத்தி எட்டு வாங்க. நூத்தி எட்டு வாங்க. தம்பி, பஸ் கூட்டி போங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்குதேர முத்தமிட்ட மாமா மருதுகோட்டை கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார்.
சிங்க புரளிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி சரவணாபுரம் கொண்ட காலைக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. முன்னாடி இருக்கிறது தப்பு வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற வந்து பாப்பு தம்பி அழகு காட்டி சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிறது. லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். சீட்டு அடியார்கள் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலகாபுரத்து காலை.
கை தட்டுங்க.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தலைவரும் குழும கருவமணி சொல்கிறார். அந்த ஆக்ரோஷம் தேவையில்லாத உசுர் தான் முக்கியம். விளையாட்டு முக்கியம் இல்லை, உசுர் தான் முக்கியம். என்னைக்கு வேணாலும் மாடு பிடிச்சிக்கலாம், உயிர் தான் முக்கியம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள், சீக்கிரம் கைதட்டு கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து பரிசு நாட்டாளர் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அருவி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுகை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் சார் ஒரு மினிட். அப்போ நீங்க முன்னாடி நின்றுதான் ரிசல்ட் தப்பா போய் மறக்கக்கூடாது. எங்க மாட்டை மறக்கக்கூடாது. இந்த பக்கம் வந்துருங்க. சங்கடமாயிடும், எல்லாரும் சங்கடமாயிடும். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளத்தை முகத்தால் அடித்து விரட்டிய வீர மகத்தி வேலுநாச்சியார் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட்ட மருதிப்பட்டி கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ராமேஸ்வரன்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டி பெரும் புரதசம்பது வேட்டையர் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்மான நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளைய நாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? லாஸ்ட் பால் ஒன்று கடைசி ஒரு நிமிடம்.
கை தட்டுங்க,
சீட்டு அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளைகளை புறத்தால் அடித்து விரட்டிய வீர வரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையர் காலை வெற்றி பெற்றார். நாடுகளுக்கு யாரும்
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலும் உலக நாடுகளை இந்தியாவுக்கு திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் சென்னை நேசன் சார்பாக டி இளையான்குடி தொழிலதிபர் குட்டிமணி அவர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அத்துடன் வேடியா?
அறிவு மிக்க காளையர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகானா?
அந்த பாச ஓட்ட முடியல, சவுண்டே கேட்க மாட்டேங்குது.
உற்சாகப்படுத்துங்க.
அந்த பாச ஓட்ட முடியல. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, சாப்பிட ஆரம்பிங்க. மாட்டை விட்டுருங்க, சாப்பிட ஆரம்பிங்க. உங்களோட அறிமுக களத்திலே சிறப்பான வெற்றி பரிசு நிலை நாட்டுகிறார். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டிடம் வேலியா, கருமைகள் நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. லாஸ்ட் பார் ஒன் மினிட் வேட்டையா. லாஸ்ட் பார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த பாடை வாய்க்கோட்டை நாட்டிற்கு தனி புகழ் கண்ணன் அவரது ஜீரோ பால் ஓ காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.